நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு 5 புத்தகங்களை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் எவ்வளவு காலம் படித்தாலும் புரியாத புத்தகம் அப்படின்னா அது பெண்கள். வாழ்க்கையில் அனைவரும் படிக்க தவறிய புத்தகம் அப்படின்னா தந்தை. வாழ்க்கையில் அனைவரும் படிக்க விரும்பும் புத்தகம் அம்மா. படித்ததும் பிடித்து போகும் புத்தகம் மழலை. வாழ்க்கையில் அனைவரும் தொலைக்கக்கூடாத புத்தகம் அப்படின்னு சொன்னால் அது வாழ்க்கை. அல்ல அல்ல குறையாத ஒரு பாத்திரம் அப்படின்னா அது அட்சய பாத்திரம். ஆனால் நம்ம எல்லா மனிதர்களிடையும் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் பேராசை அப்படின்ற ஒரு பாத்திரம். எவ்வளவு தான் போட்டாலும் அது நிறையவே நிறையாது. நாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு எப்பயுமே குறையாத இருக்கணும், அட்சய பாத்திரம் மாதிரி. அதே போல் நமக்கு ஒருத்தர் ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் நம்மளுடைய மனம் இருக்கணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல், எம்டி கண்டிப்பாக வெளியில் வந்துடுவாரா பெயிலில், கண்டிப்பாக வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துருவாரா அப்படின்ற ஒரு கொஷின். எம்டி வெளியில் வரவே மாட்டார் அப்படின்ற தகவலை கோர்ட்டு இது வரைக்கும் சொல்லவே கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக எம்டி வெளியில் வருவார். அதே மாதிரி அவர் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை. சரணடைஞ்சு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி கூட நான் உள்ளார போயிட்டு வந்து கண்டிப்பாக என் மக்களுக்கு நிறுவனத்தை நடத்தி அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டை கட்டாயம் கொடுப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால் அதை பற்றி யாரும் இங்கே வருத்தப்பட தேவையில்லை. அதே போல் எம்டி அவருடைய சொந்த குடும்பத்துக்காக ஒரு கம்பெனியை ஆரம்பித்து அவர் சரணடைஞ்சு உள்ளார போயிட்டு அவர் இப்போ இல்லை. myv3ads மக்கள் நன்மைக்காக ஒரு கம்பெனியை ஆரம்பித்து அதில் இவ்வளோ லட்சம் மக்களை உள்ளுக்குள்ளார கொண்டு வந்து இவ்வளோ காலம் பேமெண்ட் கொடுத்து மக்களுடைய நன்மைக்காக தான் இந்த கம்பெனியை ஆரம்பித்தார். அதில் சில பிரச்சனை காரணமாக, சில காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு சார்ந்து அவர் உள்ளார சரணடைஞ்சிருக்காரு. அந்த வழக்கினுடைய காலமும் இன்னும் ஒரு 10 நாளில் முடிவுக்கு வரப்போகுது. கண்டிப்பாக எம்டி வெளியில் வருவார். அதை எல்லாரும் நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணால் போதுமானது. இத்தனை ஆஃபீஸ், இத்தனை ஹப்பு, இவ்வளோ நாளாக ரன் பண்ண இந்த நிறுவனத்தினுடைய நம்பிக்கை, இது எல்லாம் விட்டுட்டு ஒரு சில நபர்கள் எங்கே ஆஃபீஸ் இருக்குது, அதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு தெரியாத நிறைய புது கம்பெனியில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நீங்களாம் யோசனை பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி இவ்வளோ மக்களை வச்சுருக்கிற இந்த myv3adsக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்குது அப்படின்னா, முகவரியே தெரியாத ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்கே உங்களுடைய பதில் என்ன, கேள்வி என்ன அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர்கள் வந்து எங்களுக்கு வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு முழுமையாக வரலனா கூட பரவாயில்ல சார், ஒரு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதுமானது, மீதி இருக்கிற அமௌண்ட்டை வந்து கம்பெனி புதுசாக ஓப்பன் பண்ணாங்க, கம்பெனி ரன் ஆக தொடங்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேலெட்டில் இருக்கிற பாதி அமௌண்ட்டு எங்களுக்கு கீழே ஐடி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் கூட பரவாயில்ல சார், எங்களுக்கு நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சில நபர்கள், சார் நான் 6 மாதமாக பணம் வாங்காமல் இருக்கேன், இதை நம்பி தான் நான் வெளியில் நிறைய கடன் உடன்லாம் வாங்கி போட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறேன், அதனால் எனக்கு வாலெட்டில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டு வந்தால் தான் நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும், நான் myv3adsஐ மறுபடியும் தொடர்ந்து பார்க்க முடியும், இந்த அமௌண்ட்டு பாதி கொடுத்துட்டு அல்லது தவணை முறையெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யவே முடியாது, எனக்கு இஎம்ஐ இருக்குது, வண்டி டியூ கட்டணும், லோன் டியூ கட்டணும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருடைய கருத்தும் கண்டிப்பாக ஏற்புடையது தான். சிக்கல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பாதி அமௌண்ட் கொடுத்தா கூட போதும், மீதி பாதியை வந்து ஐடி போடுறத கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது அவங்களுடைய கருத்து. சில நபர்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அவங்களுக்கு முழுமையான அமௌண்ட்டு வந்தால் தான் அவங்க பிரச்சனையும் தீரும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் எம்டி வெளியில் வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வு கொடுப்பாங்க. எல்லாருடைய கருத்துக்களையும் வாங்கி அதை எல்லாத்தையும் சரிபார்த்து எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எது பண்ணால் மக்களுக்கு அது சரியானதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற வகையில் கண்டிப்பாக ஒரு முடிவு கொடுப்பாங்க. அதனால் நமக்குள்ளே வரக்கூடிய இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் இன்னும் ஒரு 10 நாளைக்கு தள்ளி வைங்க. கண்டிப்பாக எம்டி வெளியில் வந்து அதுக்குண்டான ஒரு தீர்வை கட்டாயம் கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா, அதர் நெட்வொர்க்கு நாங்கள் பண்ணுறோம், கம்பெனி myv3ads வந்து புதுசாக ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த கம்பெனியை விட்டுட்டு நாங்கள் இந்த கம்பெனியில் வந்து எப்பயும் போல் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இவங்க இவ்வளோ நாள் எனக்கு பேமெண்ட் கொடுக்கல, எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் நான் அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கருத்து. ஸோ நீங்கள் அங்கே ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து தான் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த தொகையை நீங்கள் போட்ட உடனே எடுத்துட முடியாது, அதுக்கு சில குறிப்பிட்ட காலமாகும், சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் அங்கே கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா அங்கும் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அதர் நெட்வொர்க் பண்ணுறவங்க ஒரு முறைக்கு 4 முறை யோசனை பண்ணி செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நம்மளால் ட்ராவல் பண்ணவே முடியாது. நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு பக்கம் ஒரு நிலையில் நில்லுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு நல்ல பலன் கட்டாயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். எம்டி அவர்கள் வெளியில் வரும் வரை இவ்வளோ நாள் நம்மளுடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இன்னும் ஒரு 10 டேஸ் கொடுத்தா போதுமானது. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது லட்சியம் எம்டியினுடைய தாரக மந்திரம். ஸோ அது இன்னும் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.